எல்லாருக்குமே தெரியும். அவர் வந்து நம் தமிழ்நாட்டில் பிறந்தவர். அவர் பெண் உரிமைக்காக பாடுபட்டவர். அதாவது கடவுள் இல்லைன்னு ஆணித்தரமாக சொன்ன பெரியார். அவரையும் பிடிக்கும். ஆன்மீகவாதிகளையும் எனக்கு பிடிக்கும். ஏன்னா நான் ஆன்மீகத்தில் தான் இருக்கிறேன். ஆனாலும் எனக்கு பெரியார் மேலே பற்று அதிகம். ஏன்னா அவர் பெண் உரிமைக்காக நிறைய பாடுபட்டவருங்க என்பதால தான். அவர் ஜாதி மறுப்பு இந்த மாதிரி நிறைய பண்ணியிருக்கிறாரு. அவருடைய சிறு வயதுல அவருக்கு நடந்த இதெல்லாமே இன்சிடெண்ட் எல்லாம் நான் ஒரு புஸ்தகத்தில் படிச்சிருக்கேன். அவர் வந்து வீட்டில் சண்டை போட்டுட்டு அவர் காசிக்கு போயிட்டு அங்கே வந்து சாப்பாடு இல்லாமல் ரொம்ப அலைஞ்சிருக்கிறாரு. அங்கே பிராமின்ஸு எல்லாம் சாப்பிட்டு போட்ட இலைய வந்து இலையில இருக்கிற சாப்பாடை தான் சாப்பிட்டாராம். உள்ளே போய் சாப்பிட்லான்னு போனதுக்கு அவங்க வந்து வெளியே அனுப்பிட்டாங்க, நீங்கள் பிராமின்ஸ் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை நான் நல்ல இதுதானே அப்படின்னு சொன்னால் கூட அவங்க கேட்கல. எதாக இருந்தாலும் சரி பிராமின்ஸாக இருந்தால் மட்டும்தான் சாப்பாடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப அவர் வெறுத்து போயிட்டார். இந்த பிராமின்ஸுக்காகவே இவர் ஒரு கட்சியவே தொடங்கினார். அதை பற்றி நூலை நிறைய எழுதியிருக்கிறாரு. இந்த மாதிரி நிறைய நூல் எழுதினவர் எங்கள் வீட்டில் வந்து எங்கள் மாமனார், என்னுடைய கொழுந்தனார் அவரும் வந்து பெரியார் கட்சியில் தான் இருக்கிறாங்க. நான் வந்து முருகனை மட்டும் நினைப்பேன், கடவுள் முருகரை மட்டும் நினச்சி நான் எப்போவுமே பக்தி அதிகம் எனக்கு சிறு வயதுலேயே. நான் மேரேஜ் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வரும்போது நான் வந்து பிள்ளையார் சதுர்த்தி ஒரு நாள் செஞ்சேன். அப்போது வந்து ஒரு சிலையை பிள்ளையார் சிலையை வச்சு நான் செய்யும்போது என்னுடைய கொழுந்தனார், என் கணவருக்கு தம்பி, அவர் என்ன செஞ்சார், வாசலில் இன்னொரு பிள்ளையார் சிலையை வச்சு அதுக்கு செருப்பு மாலை போட்டு அதை விளக்கு மாற்றுறதுலேயே அதை சாமியை அடிச்சிருக்காங்க. நான் இங்கே பூஜை செஞ்சிட்ருக்கும்போது அங்கே ஒரு பூஜை மாதிரி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் நான் அது சொன்னாங்க எனக்கு வந்து நான் வந்து போக அந்த இதெல்லாம் பார்க்கவே கூடாதுன்னு சொல்லிட்டு மனசு ரொம்ப கஷ்டமாக போயிருந்தது. அப்புறம் பார்த்து இந்த பெரியார் கட்சியில் இருந்துட்டு இந்த மாதிரியெல்லாம் செய்கிறாங்களே அப்படின்னெல்லாம் நினச்சிட்டு இருந்தேன். அதன் பிறகு சிறிது சிறிதாக பெரியார் நூல்களை படிக்கும்போது தான் எனக்கு தெரிஞ்சது, இவங்க வந்து அவர் வந்து ஒரு நல்ல ஒரு அறிவாளி. அவர் எப்படி எவ்வளோ நூல்கள் எழுதியிருக்கிறார் பெண்களுக்காக, பெண்கள் முன்னேற்றத்துக்காக எவ்வளோ நூல் எழுதியிருக்கிறாரு. அப்படிப்பட்ட ஒரு பெரியாரை வந்து நான் மதிக்கிறேன். அவர் வந்து கடவுள் வந்து இல்லைங்கிறது அவருடைய எண்ணம். ஆனால் வந்து அவர் நல்ல குணங்களுடைய ஒரு மனிதர். அது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆன்மீக வாதிகளுக்கெல்லாம் பெரியாரை கொஞ்சம் கூட பிடிக்காது. ஆனால் வந்து நம்ம கடவுளை கும்பிடுறோம். எத்தனை பேர் கடவுளை கும்பிடுறவங்க பொய் சொல்லாமல் இருக்கிறாங்களா? கடவுள் அதாவது ஒரு தவறு செஞ்சுட்டு கடவுள்கிட்ட போயிட்டு மன்னிப்பு கேட்டு அதுக்கு என்னென்ன இதெல்லாம் செய்யணுமோ, அதாவது அது செய்கிறேன் இது செய்கிறேன்னு வேண்டிக்கிட்டு அது ஒரு தீர்த்துட்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் அதே வந்து நாஸ்திகவாதிகள் அப்படியெல்லாம் செய்யவே மாட்டாங்க. அவங்க நேர்மையாக தான் பேசுவாங்க. அது எனக்கு நல்லாவே தெரியும். அவங்க ஒன்று சொன்னால் அதாவது உண்மையை பேசுவாங்க. அதுக்காக வேண்டி தவறான இதுக்கெல்லாம் பொய் பேசுறது இந்த மாதிரிலாம் செய்யவே மாட்டாங்க. சுடர் கருணை பிரகாசம் வாமா, விஜயா வாங்க. குக்கிங் ஜேர்னி சுடர் கருணை பிரகாசம் ஃபினிஷ்டு சிஸ்டர் அப்படின்றாங்க. My cooking journey எனக்கு சுத்துது சிஸ்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிங்களா? இருங்க, இப்போ சுத்துதுங்களா? நான் வந்து இந்த மாதிரி நாஸ்திகவாதிகள் பற்றியும் ஆன்மீகவாதிகள் ஆஸ்திகவாதிகள் பற்றி நான் பேசிகிட்ருக்கேன். இது வந்து அதாவது நான் எனக்கு ரெண்டுமே பிடிக்கும். அதாவது பெரியாருடைய அவருடைய கட்சி என்னென்ன, அவர் கட்சியில் என்னென்ன சொல்கிறார், தீகா கட்சின்னு தான் எனக்கு தெரியும். அவங்களுடைய ரூல்ஸ் என்னங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா எங்கள் கொழுந்தனார் எங்கள் மாமனாரெல்லாம் அந்த கட்சி பின்பற்றி வந்தவங்க. ஆனால் நேர்மையானவங்க, எப்பவுமே நேர்மையாக. நம்ம இப்போ நான் கூட இப்போ சிலது போய் பேசியிருந்தா கூட சின்ன சாதாரணமாக நம்ம பேசியிருப்போம். ஆனால் கடவுள்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறோம். ஆனால் அந்த நாஸ்திகவாதிகள் அப்படியெல்லாம் பண்ண மாட்டாங்கங்கிறது எனக்கு ஆணித்தரமான உண்மை. கரெக்டாக பேசுவாங்க, நேர்மையாக அந்த வேலை செய்கிற இடத்துல நேர்மையாக இருப்பாங்க. அந்த மாதிரி எங்கள் கொழுந்தனார் கூட வேலை கிடைக்கும்போது அதில் வந்து நேர்மை தவறுற மாதிரி சில இது இருந்தது. அதனால் அவர் வந்து 2 நாளில் வெளியே வந்துட்டார். வேலையே வேண்டான்னு, கவர்மெண்ட் வேலையே வேண்டான்னு சொல்லிட்டு வந்துட்டார். அந்த மாதிரி வேலை எனக்கு தேவையே இல்லைன்னு சொல்லிட்டு. அதுக்காகத்தான் நான் இந்த மாதிரி சொல்கிறேன். சுடர் கருணை பிரகாசம் ஓகே அப்படின்றாரு. சுடர்மா ஓகே ஓகே அப்படின்றாங்க. உங்களுக்கு லைவ் சரியாக வருதா? எனக்கு பேச்சு விட்டு விட்டு வருதுன்னு சொல்கிறாங்க. என்னன்னு தெரியலையே. சரியாக பேசுறது கேட்கலிங்களா?
அதனால் நாம் வந்து நம்ம கடவுளை வந்து நினைக்கிறோன்னா அது வந்து நாஸ்திகவாதிகள் என்ன சொல்கிறாங்க அதையும் நம்ம கேட்டுக்கணும். அந்த மாதிரி தான் நான் நினைக்கிறேன். அதாவது அந்த காலத்துலேருந்தே அவர் ஒரு 100 வருஷம் வாழ்ந்திருக்கிறாரு. பெரியார் வந்து 100 வருஷம் வரைக்குமே வாழ்ந்திருக்கிறாரு. 100 வருஷமாக 90 வருஷம்னு நினைக்கிறேன். அந்த வயசு வரைக்குமே அவர் வாழ்ந்திருக்கிறாரு. அவர் சொல்லாத தகவல்களே கிடையாது. அந்த அளவுக்கு எல்லாமே படிக்கும்போது நமக்கு அவ்வளவு ஒரு சந்தோஷமாக இருக்கும் அந்த நூல்களெல்லாம் படிக்கும்போது. அதே போல் நான் வந்து எப்போவுமே முருகனுடைய, அதாவது முருக பக்தை நான் எப்போவுமே. பல கடவுளை நான் வேண்டிகிட்டு இருந்தேங்க. ஒரு 6 கடவுளை வந்து விடாமல் எல்லா கடவுளையும் ஒவ்வொரு நிமிஷம் வேண்டி ஒரு கடவுளை வந்து மனதார நினைக்கவே இல்லை. 6 கடவுளையும் வேண்டிகிட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு ஒரு கடவுளை வேண்டினா அப்புறம் பார்த்தா முருகர், அப்புறம் விநாயகர், ஈஸ்வரன், பெருமாள், அப்புறம் வந்து ஐயப்பன், இப்படி வந்து எல்லா கடவுளையும் வேண்ட ஆரம்பிச்சுட்டேன். என்னன்னு தெரியல திடீர்னு. அதன் பிறகு பார்த்தா எனக்கு ஒரு கஷ்டம் வரும்போது, அந்த கஷ்டத்து வரும்போது முருகனை கொஞ்ச நேரம் நினைக்கிறேன், விநாயகரை கொஞ்ச நேரம் நினைக்கிறேன், ஈஸ்வரை கொஞ்ச நேரம் நினைக்கிறேன். அப்படி நினச்சி நினச்சி எனக்கு அது வந்து கரெக்டாக நான் நினச்சது நடக்கவே இல்லை. ஒரு பெரிய கஷ்டங்கள் வரும்போது அது வந்து கூடவே இல்லை. அப்படி இருக்கும்போது நாம் ஒரே கடவுளை நினைக்கணும். யாராக இருந்தாலுமே சரி, எந்த கடவுளாக இருந்தாலும் சரி, பெருமாளா பெருமாளை மட்டுமே நினைக்கணும், முருகனா முருகனை மட்டும் நினைக்கணும். நினச்சி கான்சன்ட்ரேஷன் பண்ணும்போது நம்ம நினைக்கிறது நடக்கும். அதுதான் உண்மைன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். இந்த கதையை ஏற்கனவே சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதாவது ஒருத்தன் வந்து ஓடத்தில், அதாவது போட்டில் போயிட்டு இருந்தானா, அப்போ வந்து போட் அது கமுறுற மாதிரி இருந்ததுங்களாம். அப்போ அந்த டைமில் அவன் வந்து ஈஸ்வரா ஈஸ்வரான்னு சொன்னானா. ஈஸ்வரான்னு சொல்லும்போது ஈஸ்வரர் வர்றதுக்குள்ளார அதுக்குள்ளே அவன் பெருமாளை கூப்பிட்டுட்டானான், பெருமாளே பெருமாளேன்ட்டு. அதுக்குள்ளே ஈஸ்வரன் வந்து நம்மளை கூப்பிட்டு பெருமாளை கூப்பிட்டாங்களான்னு பெருமாள் திரும்பி போயிட்டு பெருமாள் வந்தாராம். பெருமாள் வரத்துக்குள்ளார இவன் வந்து வேற ஒரு சாமியை கூப்பிட்டானாம். இப்படி ஒரு 5-6 சாமி கூப்பிட்டுருக்குறான். இது இந்த மாதிரி கூப்பிடும்போது என்ன ஆயிடுச்சு, அதுக்குள்ளே போட்டும் கவுந்துருச்சு. கவுந்துட்டு அவன் வந்து இறந்தே போயிட்டான். அது வந்து ஒரு இது சொல்கிறாங்க, என்னன்னா ஒரே ஒரு கடவுளை நினச்சா அந்த கடவுளே வந்து ஹெல்ப் பண்ணியிருப்பார். அந்த மாதிரி இப்போ நம்ம ஒரு வேலை ஒரு 5-6 வேலை கொடுத்தா நம்ம செய்ய முடியுமா? ஏதோ ஒரு சூஸ் பண்ணி ஒரு வேலை மட்டும் நம்ம ஈடுபடணும். அந்த ஒரு வேலையே கண்ணும் கருத்துமாக நம்ம செய்யணும். செஞ்சால் அது நல்லபடியாக நடக்கும். அதுதான் நான் சொல்கிறது. My cooking உங்களுக்கு லைவில் சரியாக வருதா? எனக்கு பேச்சு விட்டு விட்டு வருதுன்றாங்க. அம்மா பானுமா கிச்சன் வாங்க பானுமா, வணக்கம் பானுமான்றாங்க. விட்டு விட்டு வருதுங்களா பானுமா? உங்களுக்கு எப்படி வருது தெரியுது? நல்லா தெரியுதுங்களா? சுடர், எல்லா வேலையும் முடிச்சிட்டியாம்மா? நான் யாருக்குமே சொல்லலைம்மா, நானாக பேசுனேன். பிறகு இந்த மாதிரி தான் நான் சொல்ல வரேன். அதனால் ஒரே நினச்சா ஒரே கடவுளை நினைக்கணும் நம்ம. வணக்கம் விஜயா சகோதரி, கொழுக்கட்டை வியூஸ் போக வாழ்த்துக்கள். ஆமாம், விதவிதமாக கொழுக்கட்டை ஒரு 3-4 வித கொழுக்கட்டை செஞ்சுருந்தாங்க. அந்த அரிசியில் வச்ச கொழுக்கட்டை ரொம்ப நல்லா இருந்தது. அது மாதிரி செஞ்சு பார்க்கணும் நானும். இன்னும் நான் கொழுக்கட்டை செய்யணும் செய்யணும்னு சொல்லிட்டு இன்னும் செய்யவே இல்லை. எல்லாருமே சுடரும் நல்லா அழகான கொழுக்கட்டை செஞ்சிட்டா. அம்மா பானுமாவும் பாருங்கள் எவ்வளோ நல்லா கொழுக்கட்டை செஞ்சுருக்காங்க. ரொம்ப ஷேப்பே அவ்வளோ நல்லா இருந்தது. காப்பியஸ் வில்லேஜ் இனியா வாங்க. உங்களுக்கு பிடிச்ச ஒரு டாபிக் தான் நான் பேசிகிட்ருக்கேன். பேசி முடிச்சிட்டேன் பாதி. அம்மா பானுமா கிச்சன் பிளாக் சொல்லாமல் லைவ் பார்த்தீங்களா? வந்து விட்டோம். ஆமாம் ஆமாம், நானே ஒரு டாபிக் வச்சு பேசலாம் அப்படின்னு நினச்சிட்டேன். ஏன்னா எனக்கு எல்லோரும் ஒரு வேலையில் இருப்பீங்க, இந்த டைமில் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. நம்ம பேசலாம், பேசும்போது கலந்துக்க முடிஞ்சால் இப்போ கலந்துக்கிட்டோம் அது அப்படின்னு தான் நான் நினச்சேன். ஏன்னா அந்த வேலையெல்லாம் டிஸ்டர்ப் ஆகக்கூடாதுங்கிற என்னுடைய எண்ணம், அவ்வளோதான். பானுமாங்கிறாங்க, காப்பியஸ் வில்லேஜ் கிச்சன் சுடர் அப்படின்றாங்க. அப்புறம் வந்து இப்போ நான் அந்த அதான் பெரியார் பற்றி தான் இவ்வளோ நேரமும் நான் பேசினேன். அது வந்து என்ன சொல்கிறேன்னா, இப்போ நான் வந்து பெரியாரை பற்றி எப்போவுமே திட்டிகிட்டே இருப்பேன் சின்ன வயசில். எங்கள் வீட்டில் இருக்கிற எங்கள் மாமியார் கூட சாமி கும்பிட மாட்டாங்க. எங்கள் வீட்டுக்காரர் எதுவுமே சொல்ல மாட்டார், ஆனால் சாமியும் கும்பிட மாட்டார். அவர் பெரியாரை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது எனக்கும் எங்கள் கொழுந்தனாருக்கும் சண்டையே வந்துடுச்சு. வந்தப்போ சண்டை வந்துட்டு முருகர் சிலை வச்சுருந்தா அந்த முருகர் சிலை மேலே வாழைப்பழத்தை சாப்பிட்டு அந்த தோலை மட்டும் தொப்பி மாதிரி போய் வச்சுருந்தாரு. எனக்கு செம கோவம் வந்துடுச்சு. அதனால் நான் அந்த மாதிரியெல்லாம் செய்யக்கூடாது, அப்படின்னு சொல்லிட்டேன். சொன்ன உடனே அவர் ஏதோ ஒன்று சொல்லி ஒரு மாதிரி ஏதோ பேசிட்டு போயிட்டார். அப்புறம் அதுலேருந்து எனக்கு ரொம்ப அதாவது கடுப்பாகவே இருந்தது. பெரியார் கட்சியில் சேர்ந்துட்டு பாரு என்னென்ன மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் நான் தான் கிடைச்சனுங்களா, அது எவ்வளோ பேர் என்னமோ பண்ணிட்டு போகிறாங்க, அது நான் கும்பிடுற சாமிக்கிட்ட வந்து இப்படியெல்லாம் பண்ணுறாங்களே அப்படின்னு எனக்கு கொஞ்சம் ஆதங்கமாகவே இருந்தது. அப்போ நான் சொன்னேன், ஒரு காலத்தில் இதே முருகனை எங்கள் மாமியார்கிட்டே சொன்னேன், இதே முருகனை வந்து இவர் கும்பிடுறாரா இல்லையா பாருங்க அப்படின்னு நான் ஒரு சேலஞ்ச் பண்ணேன். சேலஞ்ச் பண்ணி எழுதி ஒரு பெட்டி இருந்தது, ஒரு மரப்பலகை, அதில் போட்டுட்டேன். பாருங்கள், நிச்சயமாக பாருங்கள், இவர் மாறுவாரா இல்லையான்னு சொல்லிட்டு. அதன் பிறகு அவ்வளோதாங்க. அப்புறம் பார்த்தா நல்ல இப்போ சாவறது இப்போ தான் ஒரு சமீபமாக தான் ஒரு 2-3 வருஷத்துக்கு முந்தி தான் இறந்துட்டார். அவர் சாமி பக்தியில் நல்லா கோயில் கோயிலாக போய் அவர் பார்க்காத, நான் கூட எந்த கோயிலுமே பார்த்ததே இல்லைங்க. நிறைய கோயில் பார்க்கவே இல்லை. ஆனால் அவர் பார்க்காத கோயிலே கிடையாது. பக்தி வந்துட்டு எல்லா கோயிலையும் பார்த்துட்டாரு. நான் எவ்வளவோ கோயில் பார்க்கணுன்னு நினச்சிட்டு லிஸ்ட் போட்டு வச்சுருக்கிறேன். ஆனால் என்னால் கோயிலில் பார்க்கவே முடியல. அதன் பிறகு நான் பெரியார் புக்ஸ் எல்லாம் பார்த்து படித்த பிறகு தான் எனக்கு பெரியார் மேலே ஒரு அன்பு, ஒரு இதே வந்தது. எவ்வளோ பெரிய மனிதர், மாமனிதர்னு அப்படி தெரிஞ்சுக்கிட்டேன். அவர் வந்து சாமி இல்லைன்னு கடவுள் இல்லைன்னு அவர் மறுப்பாளர் தான். அவர் சொன்னால் சொல்லிட்டு போகிறாரு, அது ஏற்றுக்கிறவங்க ஏற்றுக்கிட்டோம், ஏற்றுக்காதவங்க இருக்கட்டும். ஆனால் நான் வந்து அவருடைய புஸ்தகங்கள் அத்தனையும் சிலதெல்லாம் சிலதை படித்தேன், நிறைய படிக்கல. ஆனால் வந்து அவர் இப்போ எழுதுனதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சது. அதுதான் நாஸ்திகவாதிகள் அத்தனை பேருமே உண்மையாக பேசுவாங்கங்கிறது நான் அப்போ தான் புரிஞ்சுக்கிட்டேன். நேர்மையாக இருப்பாங்க அப்படின்னு. அதே வந்து ஆன்மீகவாதிகள் நிச்சயமாக கிடையாது. அவங்க வந்து எத்தனை பேர் நேர்மையற்றவர்களாக இருக்கிறாங்க, நாமளே பார்க்குறோமே, நம்ம நியூஸில் எவ்வளோ இது பார்க்குறோம். அப்புறம் இந்த ஏதாவது நம்ம பேரெல்லாம் சொல்லக்கூடாது, கோயிலுங்களில் என்னென்னமோ நடந்தது, அரெஸ்ட் பண்ணியெல்லாம் அம்மா சீஃப் மினிஸ்டர் அம்மாலாம் பண்ணியிருக்காங்க, அந்த எவ்வளவு நடந்திருக்குது. அப்படி அந்த மாதிரி நடந்திருக்குது. எனக்கு தெரிஞ்ச எங்கள் வீட்டுக்காருக்கு தெரிஞ்சவங்க ஒரு நேரம் காலம் எதுவுமே பார்க்க மாட்டாங்க. ஆனால் பெண்களுக்கு நிறைய வகையில் ஊக்கம் தந்தது பெரியாரின் கொள்கைகள் தான். ஆமாம் இனியா, உண்மைதான். நான் நிறைய புஸ்தகம் அவரை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன். ஃபஸ்ட்டு திட்டிகிட்டு இருந்தேன், அதன் பிறகு தெரிஞ்சுக்கிட்டேன் நான். அது திட்டினதெல்லாம் எங்கள் கொழுந்தனால திட்டினேன். அவர் ரொம்ப பண்ணிகிட்டு இருந்தார். நான் கும்பிடுற இடத்துல வந்து இந்த சாமி இன்சல்ட் பண்ணிகிட்டு இருந்தார். அதனால் எனக்கு ரொம்ப கோவம் வந்து இது பண்ணேன். அப்புறம் தான் புரிஞ்சுது.
இப்போ பரவாயில்லை, நல்லா வருது ராணிமா. ஓகே இனியா, விஜயா, நீங்கள் நல்லா இன்றைக்கி கொழுக்கட்டை பண்ணணும். 4 நாளாக கொழுக்கட்டை பண்ணிகிட்டு இருக்கீங்க, நல்லா இருக்குது எல்லா கொழுக்கட்டையுமே. நான் இது அம்மா பானுமா அவ்வளோ அழகாக ஷேப்பு தான் ரொம்ப நல்லா இருந்தது. நான் 2 தடவை சொல்லிட்டேன் இதை. பெண்கள் நாம் இப்படி வெளியே வர்றதுக்கு காரணமாக உண்மைதான். அதனால தான் அதாவது தமிழ்நாடு வந்து இந்த அளவுக்கு பெண்களுக்கு ஒரு இது கொடுத்ததே வந்து பெரியார் மட்டும்தான். அவருடைய வழியில் வந்து தான் நிறைய பேர் இப்போது பெண்களே நல்லா படிக்க ஆரம்பிக்கிறாங்க. எங்கள் அப்பா தீக்காக்காரர். ஆமாங்க. எங்கள் மாமனார், எங்கள் கொழுந்தனார் எல்லாமே தீக்கா. ஆனால் கொழுந்தனார் தீக்காவாக இருந்து அதுக்கப்புறம் அவர் ரொம்ப கஷ்டப்பட்டாருன்ட்டு சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டார். அப்புறம் சாவுற போதெல்லாம் சாமி கும்பிட்டுட்டு தான் இருந்திருக்கிறாரு. அப்புறம் நானும் மாறி, சாரி, நானும் வந்து மாறல, அது ஆனால் ஆன்மீகத்தில் தான் இருக்கிறேன். ஆனால் பெரியாரை பிடிக்கும் எனக்கு. அவருடைய இதெல்லாம், அவர் எழுதுகிற நூல்களெல்லாம் நான் சிறிதளவு படிச்சிருக்கிறேன். அவர் எப்படிப்பட்டவருன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். கோல்ட் ஆயிடுச்சு. கொஞ்சம் கோல்டானா பேசுனா கொஞ்சம் தொண்டை இதாகிடுது, இருமல் வந்துடுது. கணவனை இழந்த பெண்கள் மறுபடியும் திருமணம் செய்து கொள்ளலாம் என்றதும், ஆமாம், அவருடைய அது ஒரு இது, அவருடைய இதுதான். அதாவது சிறிய வயதிலேயே கல்யாணம் பண்ணிட்டு 13 வயசுலேயே அந்த காலத்தில் பண்ணுவாங்க கல்யாணம். 15 வயசில் பண்ணியிருக்காங்க. அப்போ அந்த பொண்ணு வந்து என்ன பண்ணும்? மொட்டை அடிச்சுக்கிட்டு வீட்டுக்குள்ளாரையே அடங்கி இருக்கணும். அண்ணன் தம்பி இங்கே போடுற சாப்பாட்டை சாப்பிட்டுட்டு இருக்கணும். அது ஒரு வாழ்க்கைங்களா? நீங்களே சொல்லுங்கள். அது ஒரு வாழ்க்கையே கிடையாது. அந்த மாதிரி பெண்கள் சிறிய வயதிலே விதவைகளாயிட்டா அப்புறம் அவங்க வாழ்க்கையே நரகமாக தான் போகும். அதே வந்து பிராமின்ஸு அந்த மாதிரி தான் இருக்கிறாங்க. மொட்டை அடிச்சுட்டு ஒரு ரூமில் போய் உட்காந்துக்குவாங்க. வீட்டில் இருக்கிறவங்கள எல்லாரையும் சண்டை போட்டுட்டு, நான் நிறைய பார்த்துருக்குறேன் பிராமின்ஸ் வீட்டிலலாம் இந்த மாதிரி பெண்களை நான் பார்த்துருக்கேன். இப்படி அவங்களாலேயே தான் சண்டை வரும் வீட்டில். வீட்டில் இருப்பாங்க, அதை இதை குற்றம் சொல்லிக்கிட்டு அந்த வீடே ஒரு இதாகவே இருக்கும், சண்டை சச்சரவாகவே தான் இருக்கும். அதனால் அவங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை இருந்தால் அவங்க பாட்டுக்கு வாழ்ந்துக்குவாங்க. இதில் வந்து சிறிய வயதில் பெண்கள் இப்படி ஆயிட்டாங்களான்னா செஞ்சுக்கிறதுல தவறு இல்லைன்னு பெரியார் சொல்கிறாரு.
தீகா கட்சிகள் அனைத்தும் ஜாதி வரி கட்சிகளாக இருக்கிறது. ஆமாம் ஆமாம். என்ன டீகாவில் இருக்கும் பெண்கள் நாங்கள் எப்படி வேணும்னாலும் இருக்கலாம் என்று வெளிப்படையாகவே பேசுகிறார்கள். எப்படி வேணுமானாலும் இருக்கலாம் என்று வெளிப்படையாக பேசுகிறார்கள். சுற்றிட்டே இருந்தது, என்னன்னு தெரியல. இப்போ சுற்றுறத நின்றுடுச்சு. அதனால தான் அவருடைய கண்ணோட்டம் வேறு. அவர் ஏதோ சொன்னது வந்து சிறிய வயது பெண்களுக்கு இந்த மாதிரி இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. மற்றபடி வந்து அதை வந்து வேறு விதமாக எடுத்துட்டு சில பேர் அது பண்ணுறாங்கன்னு நான் நினைக்கிறேன். வேறு ஒன்றும் இல்லை. ஆனால் காப்பேஸ் வில்லேஜ் கிச்சன் சிரிக்கிறான். இந்த வழியில் நடக்கும்போது எல்லோருக்கும் இவர்களை தான் பார்ப்பார்கள் வழியில் நடக்கும்போது. காப்பேஸ் இப்போ நின்றுடுச்சு. அதனால் நீங்கள் காப்பியஸ், நீங்கள் என்ன காப்பியஸ்ன்னு இனியா என்ன சொல்கிறீங்க நீங்கள்? அதான் அவர் கண்ணோட்டம் வேறு, அது வேறு விதமாக புரிஞ்சிக்கிட்டு நடக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஒரு இது சொல்கிறாங்கன்னா அதாவது இப்போ இது வேறு விதமாக புரிஞ்சுக்கிறது தான் அர்த்தம். அதனால் கடவுள் பக்தியும் இருக்கணும். நம்ம நல்லா கடவுளை, ஒரு கடவுளை வேண்டுனா போதும். நான் பல கடவுளை வேண்டி எனக்கு எதுவுமே ஆகலை. அதனால் அதாவது ஒரே இதோட நம்ம அதாவது நினச்சா ஒரு இதோட நினைக்கணும். ஒரு கடவுளோட நினச்சி நம்ம வழிபட்டு நமக்கு நினச்சது. ஆன்மீகவாதிகளை பற்றி சொல்கிறேன் நான். இப்போ எங்கள் வீட்டுக்காரருடைய தெரிஞ்சவங்க கூட கல்யாணமே பண்ணோம் நாங்கள், டைமெல்லாம் பார்க்கல வீடுன்னு அப்படிங்குது. ஏதோ நின்றுடுச்சு. அதன் பிறகு அது அந்த மாதிரி நான் எந்த அவங்க அதாவது ராகு காலம் இந்த எந்த காலம் இப்போ எல்லாமே கல்யாணம் பண்ணால் ஒரு ஒரு காலத்தையும் பார்த்து டைம் பார்த்து பார்த்து தான் பண்ணுறாங்க. நானும் டைம் பார்த்து தான் ஆனால் டைம் மட்டும் என்னால் என்னமோ தெரியல, எல்லாரும் சொல்கிறதுனால அந்த டைமு எனக்கு ஒரு வித பதட்டம் உள்ளே இருக்குது மனசில். எல்லாம் பின்பற்றிட்டு வந்துட்டோம். பெரியாருடைய நூல்களையும் நம்ம கொஞ்சம் படிச்சிருக்கிறோம். அதனால் ரெண்டுமே நான் இப்போ இது எனக்கு கொஞ்சம் இந்த பதட்டம் இருக்கும். இந்த டைமிங்கெல்லாம் இந்த டைம் பண்ணணும் அப்படின்னலாம் சொல்கிறாங்க இல்லைங்களா? வெளியே போகிறது இல்லை, நல்ல காரியம் பண்ணுறதுக்கெல்லாம் அதை வந்து நான் பின்பற்றுவேன். பின்பற்றலைன்னா கொஞ்சம் அதையே நினச்சிட்டு இருக்கிற மாதிரி ஆகிடும் எனக்கு. அதையே நினைக்கக்கூடாதுங்கிறது என்னுடைய எண்ணம். ஆனால் அந்த எண்ணத்தை வந்து என்னால் நீக்கவே முடியாது. ஐயோ நம்ம வெளியே வந்துட்டோமே, யாராவது சொல்லுவாங்க, நம்ம பேசாமல் இருந்தால் கூட அடுத்தவங்க வந்து என்ன இந்த நேரத்தில் போய் வெளியே வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நேரத்துக்கு வெளியே வந்துட்டேன்னு சொல்லும்போதே நமக்கு ஐயோ நம்ம நல்ல நேரத்தில் எதுவுமே செய்யலையா அப்படின்ற மாதிரி ஆகிடும். அதே ஒன்றுமே நடக்காது அப்படின்ட்டு சுத்தும் விழி சுடரே அப்படின்னு பாட என்ன சுற்றிட்டே இருக்குதுங்களா? பாருங்க, கொஞ்சம் சுற்றி சுற்றிட்டு வருது. பேசுறது கேட்குதுங்களா? அதனால நான் வந்து அந்த மறந்தே போயிட்டேனே. ரீகனெக்டிங் வருது, you are live. அப்போ அதுவும் வருது, இதுவும் வருது. அதனால் நம்ம வந்து என்ன ஆன்மீகவாதிகளாக இருந்தாலும் நம்ம இருக்கணும். சரி, பயந்த கடவுளுக்கு பயந்து இருந்தால் சரி, அப்படி தான் இருக்கணும். நாஸ்திகவாதிகளும் அவங்க பயப்படணும்னு யாருக்கும் பயப்படணும் அவசியமும் இல்லை. ஏன்னா அவங்க வந்து நேர்மையாகவே இருந்தவங்க. நேர்மை அதாவது அவங்களுக்கு வந்து யாருக்கு பற்றி பயப்படணும்னு அவசியம் இல்லை. நம்ம ஒரு கடவுளுக்கு பயந்துகிட்டு இருப்போம், அவங்க வந்து யாருக்கும் பயப்படணும்னு அவசியமும் இல்லை. காலத்துக்கும் எந்த நேரத்துக்கும் அவங்க பயப்படணும்னு அவசியம் இல்லை. அது நல்லது தான். அது எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு இதுதான். பார்த்துருக்கேன் அந்த தீகா கட்சிக்காரர்களை இருக்காங்க. ஆனால் கர்நாடகாவில் தீகாக்காரங்க கன்னடாவில் இல்லவே இல்லை. சாமியை பற்றி யாராவது அதனால்.